one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மாசி மாத ராசி பலன்கள். இந்த மாசி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாக எல்லா ராசிகளுக்குமே வந்து ஒரு குறிப்பிட்ட தாக்குதல்கள் வந்து இருக்க தான் செய்யும். அதாவது இந்த ராசிக்கு பலன் அந்த ராசிக்கு மைனஸுங்கிறதெல்லாம் தாண்டி இந்த ஒரு மாத காலம் மாசி மாதம் முழுவதும் வந்து சூரியன் வந்து கும்பராசியில் சஞ்சரிக்கிறது. இந்த கும்பராசியில் சஞ்சரிக்கும் போது ஏற்கனவே அங்கே சனி இருக்கிறது. அப்போ அந்த சனிக்கும் சூரியனுக்கும் பார்த்திங்கன்னா இரண்டும் வந்து கடுமையான பகை கிரகங்கள்ங்கிறதுனால அது வந்து ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தும். சூரியன் சனி சேர்க்கை எல்லா ராசிகளுக்கும் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், அதுக்கு என்ன பரிகாரங்கிறத ராசி வைஸாக பார்க்கும்போது சொல்லிக்கலாம். இப்போ நம்ம சொல்கிறது வந்து பொதுவான கிரக நிலைகள் தான். அதற்கு அடுத்தது பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு முதல் லக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷத்துக்குரிய கிரகமான செவ்வாய், அதற்கு பகை வீடு புதனுடைய வீட்டில் mithunam த்தில் தொடர்ந்து வக்கரமாகி நிற்கிறதுனால அது வந்து எந்த வேலையும் திட்டமிட்டு முடிக்க முடியாமல் குழப்பமாகவே இருக்கும். அதாவது எந்த வேலையும் தொடங்கிறதுக்கு முன்னாடி பல்வேறு தடங்கல்கள் வந்து சேரும். இந்த ஏர் உழும்போது பார்த்திங்க, முதல்ல போகிற மாடு நல்லா போச்சுன்னா பின்னாடி போகிற அடுத்தடுத்த ஏர்கள்லாம் நல்லா போகும்னு சொல்லுவாங்கள்ல. அப்போ முதல் லக்கணத்துக்குரிய கிரகமே வந்து குணம் கட்டு நிற்கிறப்ப முதல் வேலையை தொடங்கிறதுக்கு சிரமப்படுவோம். அதனால் அடுத்தடுத்த பணிகளும் தடங்கலாகி நிற்கும் அப்படிங்கிறது இப்போ மெயினாக தெரிஞ்சிக்க வேண்டியது. இது வந்து 12 ராசிகளுக்கும் பொதுவாக சொல்லப்படுறது தான். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகி இருக்கிறது ஒரு வகையில் நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, குரு வந்து பெரிய பணத்தை குறிக்கக்கூடியது, சுக்கிரன் வந்து சிறு பணத்தை குறிக்கக்கூடியது. சிறு பணம்னா அமௌண்ட்டு கம்மின்னு நினைக்க வேணாம். அன்றாடம் வரக்கூடிய ஒரு பணம் வந்து சிறு பணம், மாதத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய பணம்ங்கிறது பெரும் பணம் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ இது ரெண்டும் பரிவர்த்தனையாக இருக்கிறதுனால என்ன தான் நெருக்கடி இருந்தால் கூட, சாதாரண மனிதர்களுக்கு வருவாய் பாதிப்பு இருந்தால் கூட அவர்களுடைய தேவையை நிறைவேற்றி கொள்வதற்கு ஓரளவுக்கு பணம் வந்துடும் அப்படிங்கிறது இது ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது. இந்த மாசி மாதம் மேஷராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, மேஷராசிக்கு உரிய கிரகம் வந்து செவ்வாய். செவ்வாய் வந்து வக்ரமாகி இருக்கிறது, மூன்றாம் இடத்துல இருக்குது. பொதுவாக செவ்வாய் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறது நல்லதுன்னால் கூட அது வக்ரமாகி இருக்கிறதும் இவங்க மேஷராசிக்காரர்கள் எந்த முடிவு எடுத்தாலும் அந்த முடிவு வந்து தவறாக தான் போய் சேரும். அடுத்தது பார்த்திங்கன்னா எந்த முடிவை எடுத்தாலும் அதை கண்டிப்பாக மாற்றிக்க வேண்டிய சூழல் உருவாகும் அப்படிங்கிறதுனால எதிலும் இந்த மாசி மாதம் முழுக்க அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காமல் நிதானத்தோடு காத்திருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து எட்டாம் வீட்டுக்குரிய கிரகமாகவும் செவ்வாய் இருக்கிறது. அது மூணாம் இடத்துல வந்து குணம் கெட்டு இருக்கிறதுனால அந்த மனசுக்குள்ளே ஒரு தைரியமும் குறைவாக இருக்குங்கிறதையும் மறந்துடக்கூடாது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி முடிவு எடுத்துக்கோங்க. அடுத்தது சூரியன் வந்து மேஷராசிக்கு ஐந்தாம் வீட்டுக்குரிய கிரகம். அது வந்து பாதகஸ்தானமான 11ஆம் இடத்துல இருந்து பாதகாதிபதி சனியோட சேர்க்கையும் பெற்றிருக்கிறதுனால குழந்தைகள் வழியில் சில நெருக்கடியான சூழல்கள்லாம் உருவாகுங்கிறதுனால குழந்தைகளை வந்து அளவுக்கு அதிகமாக கண்டிக்கவும் கூடாது, குழந்தைகளை அளவுக்கு அதிகமாக செல்லம் கொடுக்கவும் கூடாதுங்கிறத வச்சுக்கணும். மனசில் தேவையில்லாத குழப்பங்கள் எல்லாம் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கிறதுனால எதையும் தேவையில்லாத விஷயங்கள்லாம் மனசுக்குள்ளே சிந்திக்கிறதை நிறுத்திக்கிட்டனால உங்களுக்கு பிரச்சனை வந்து பாதி பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகிடும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சூரியன் சனி சேர்க்கை லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஒரு வகையில் பாதகஸ்தானம், இன்னொரு வகையில் லாபஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது தொழிலில் எதிர்பார்த்த அளவு லாபம் கிடைக்காது. இந்த ஒரு மாதம் வந்து பல்ல கடிச்சிட்டு ஓட்டுறது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நெருக்கடிகள்லேருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னா சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் சரபேஸ்வரர் அல்லது நரசிம்மரை வழிபடுவது ரொம்ப நல்லது. மேஷராசிக்காரங்க மட்டுமல்ல, எல்லா ராசிக்காரங்களும் வழிபடணும். அடுத்தது குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனையாகி இருப்பது ஒரு வகையில் நல்ல பலனை கொடுக்கும். மனைவி வழியில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் குறையும். அடுத்தது பார்த்திங்கன்னா தந்தை வழிகளில் சில வருவாய் வந்து சேரும். என்னதான் பாதிப்புகள் இருந்தாலும் உங்களுடைய அன்றாட செலவுகளுக்கு, அடிப்படை தேவைகளுக்கு பாதிப்பு இல்லாத அளவுக்கு இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை உங்களுக்கு நல்ல நிலையில் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ராகுவோட சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறதுனால மனைவி வழியில் சில செலவுகள் வந்து ஆடம்பர செலவுகளாக பண்ண வேண்டிய சூழ்நிலை உருவாகும். கூடுமான வரைக்கும் நகை அது போல் விஷயங்களை எடுத்து வந்தால் அவங்களுக்கு வந்து அது ஒரு முதலீடாகவும் மாறுங்கிறதுனால கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாக மாசி மாதத்தை பொறுத்தவரையில் மேஷராசிக்காரர்கள் எந்த முடிவும் எடுக்காமல் யாருக்கிட்டையும் வந்து அளவுக்கு அதிகமாக பேசாமல் எதையும் நிதானமாக பேசுவது அவர்களுக்கு சிறப்பாக இருக்குங்கிறதான் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. அடுத்து ரிஷபராசிக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாக வந்து குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, ஏன்னா ராசிநாதன் சுக்கிரன் குருவோட பரிவர்த்தனையாகி இருக்கிறதுனால என்னதான் நெருக்கடிகள் இருந்தால் கூட பணவரவை பொறுத்தவரை இந்த மாதம் வந்து அவர்களுக்கு ஓரளவு எதிர்பார்த்த அளவுக்கு வரலன்னா கூட பாதிப்படைகிற அளவுக்கு பண வரத்து வந்து தடைப்படாது. ஏதாவது ஒரு வகையில், அதாவது எதிர்பார்த்த இடங்கள்லேருந்து வராமலும் போகலாம், எதிர்பாராத இடத்துலேருந்து கூடுதலாகவும் வரலாம். இது வந்து ரிஷபராசிக்கு ஒரு சிறப்பு செய்தி. அடுத்தது 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடமான கும்பத்தில் சூரியனும் சனியும் சேர்ந்து இருக்கிறதுனால தொழில் ரீதியாக கடுமையான நெருக்கடிகளையும் பாதிப்புகளையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இவர்களுக்கு பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக அந்த எந்திரங்கள் வந்து பழுதடைகிறது, வேலை செய்கிற இடத்துல வந்து மற்றவர்களோட வந்து ஒரு இணக்கமான போக்கை கடைபிடிக்க முடியாமல் போகிறது, எதையும் திட்டமிட்டபடி முடிக்க முடியாத போகிற சூழல்கள் உருவாகும். அதனால் இந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு தான் நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் சரபேஸ்வரர் அல்லது நரசிம்மரை வழிபடுவது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா 12ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் உரிய செவ்வாய் வந்து வக்கரமாகி அது பகை வீட்டில் சஞ்சரிக்கிற காலம்ங்கிறதுனால மனைவி வழியில் அவங்க என்ன சொன்னாலும் பெரிய அளவுக்கு காதில் வாங்காமல் அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓரளவு சண்டை சச்சரவுகள் வரக்கூடும். அதே சமயத்தில் கொஞ்சம் அவர்கள்ட்ட பேசும்போது நிதானமாக பேசுங்க. எது பேசுனா கூட காதில் வாங்கிட்டு விட்டுட்டு வர்றது நல்லது. இல்லாட்டி இந்த மாதம் முழுக்க கணவன் மனைவிக்கு இடையில் சண்டை வருங்கிறதுனால இதை வந்து நம்ம முன்னெச்சரிக்கையாக சில விஷயங்களை நிதானமாக பேசுகிறதும் சில விஷயங்களில் காதில் வாங்கியும் காதில் வாங்காத மாதிரியும் போகிறது ரொம்ப நல்லது கொடுக்கும். அடுத்து மிதுன ராசி அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்குரிய புதன் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் சூரியன் சனியோடு சேர்ந்து சஞ்சரித்தாலும் பிப்ரவரி மாத இறுதியில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கடைசி தேதி வாக்கில் 10ஆம் இடத்துக்கு வந்துடுது. அதனால் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல சூரியனும் சனி புதன் 3 கிரகங்கள் சஞ்சரிச்சிருக்கிறதுனால இது வந்து ஒரு ரொம்ப நிறைவான மனநிலையை உருவாக்காது. தந்தை வழியிலையும் இந்த தந்தை வழி தந்தை அல்லது தந்தை வழியில் பார்த்திங்கன்னா ஒரு இணக்கமற்ற சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். இது இந்த ஒரு மாதத்துக்கு தான் தொடர்ச்சியாக வரும் அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா எதையுமே பார்த்திங்கன்னா எதுலேயுமே ஒரு மனநிறைவு இல்லாத மாதிரியே இருக்கும். சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரி இல்லாமல் இருக்கும், ஒரு வேலையை செஞ்சால் வேலையை செஞ்சு முடித்த மாதிரி இல்லாமல் இருக்கும். எதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்த இறுக்கம், இது இணக்கமற்ற ஒரு சூழ்நிலை. ஒரு சன்னியாசிகள் எப்படி பிடிப்பு இருக்காங்க, பிடிப்பு இல்லாமல் எதுலேயும் அவர்களுக்குன்னு ஒரு தனி வாழ்க்கையை வச்சுருக்காங்களோ அது மாதிரி இந்த மாதம் முழுக்களும் இருக்கும். இது வந்து இந்த மாதத்துக்கு தான் இருக்கும். அதனால் யாரும் விரக்தி அடைய வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை. குரு வந்து 7க்கும் 10க்கும் உரியவர், சுக்கிரன் வந்து 5க்கும் 12க்கும் உரியவர். தொழில் ரீதியாக நிறைய வருவாய் வரும். தொழில் ரீதியாக நீங்கள் வந்து சில இடங்களில் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த நிலுவைத் தொகைகள் இருந்ததுன்னா அந்த கடன்களை செலுத்துறதுக்கு இந்த தொகை வந்து பெரிய அளவுக்கு பயன்படும். இது வரைக்கும் பணவரவு பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா நிச்சயமாக பணவரவு வருங்கிறத இந்த இடத்துல நீங்கள் கவனப்படுத்திக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து வக்கரமாகி ராசியிலேயே இருக்கிறது. இது வந்து பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு வந்து செவ்வாய் வந்து 6ஆம் அதிபதிங்கிறதுனால அது ராசியிலேயே இருக்கிறது வந்து மிகப்பெரிய அளவுக்கு நல்ல நிலையை கொடுக்காது. மனசில் எப்போதும் ஒரு குழப்பம்தான் ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த குழப்பத்தையும் நம்ம நிறைவடையணும் அப்படின்னு பார்க்கும்போது கடனை பற்றியும் நோயை பற்றியும் எதிரிகளை பற்றியுமே சிந்தனைகள் மட்டும் மனசுக்குள்ளே அதிகமாக ஓடிக்கிட்டு இருக்கும். அதனால் எப்பப்பெல்லாம் நேரம் கிடைச்சா கூட தேவையற்ற சிந்தனைகளை விட்டுட்டு அவசியமாக ஃப்யூச்சர் எப்படி இருக்கணுங்கிற அதை மட்டும் திட்டம் போட்டு சிந்திச்சிட்டிங்கன்னா உங்கள் மனசில் தான் இருக்குது இதுக்கு ஒரு மார்க்கம். அதாவது மனசு இருந்தால் மார்க்கம் உண்டுங்கிறது மிதுன ராசிக்கு நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய நெருக்கடிகள் துன்பங்கள் இதிலேருந்து வெளி வரணும்னா நீங்களும் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் சரபேஸ்வரர் அல்லது நரசிம்மரை வழிபடுவது உங்களுக்கு நல்லதாக சிறப்பாக அமையுங்கிறத இந்த நேரத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்து கடகராசிக்கு மாசி மாதம் எப்படி இருக்கும், மாசி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்குரிய சந்திரன் 2ஆம் இடத்துல தான் சஞ்சரித்து தான் இந்த மாதம் தொடங்குறதுனால பண வரத்துக்கு பெரிய அளவுக்கு நெருக்கடியாக இருக்காது. கூடுமான வரைக்கும் வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தைகளும் நல்ல நிலைமையில தான் வரும். ரொம்ப அடுத்தவங்களை வந்து மனசை நிறைவுபடுத்துகிற அளவுக்கு மங்களகரமான வார்த்தைகளும் மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய வார்த்தைகளும் தான் பேசுவீங்க. அதே சமயத்தில் 8ஆம் இடத்துல சூரியனும் சனியும் சேர்ந்து இருக்கிறதுனால வாகனங்கள்லாம் செல்லும்போது ரொம்ப கவனமாக போயிட்டு வரணும். ஏன்னா சில பாதிப்புகள், இடையூறுகள், இந்த கால் கையில் அடிபடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்குது. 8ஆம் இடம்ங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உணவு விஷயத்தில் ரொம்ப கடுமையாக கரெக்டான விதிமுறைகளை கடைபிடிச்சிக்கோங்க. காலம் தவறாமல் சாப்பிடுங்க. எந்த உணவு சாப்பிட்டா உங்கள் உடல் ஏற்றுக்கொள்ளுமோ அந்த உணவை மட்டும் சாப்பிடுங்க. ஒத்துக்கொள்ளாத உணவுகளை சாப்பிட்றதை தவிர்த்துருங்க.
ஏன்னா ஃபுட் பாய்சன் மாதிரி இந்த வயிற்று செரிமான கோளாறுகள்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது ஏதாவது வேலைகளை வந்து நீங்கள் கண்டினியூவாக செய்யணுன்னா அந்த வேலைகளை புது முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் இந்த மாசி மாதத்தில் ஒத்தி வச்சிட்டு இருக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். அடுத்தது ராசிக்கு வந்து யோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறது இல்லாமல் பகை வீட்டில் இருந்து வக்கரமாகி இருக்கிறதுனால உங்கள் மனசுக்கு என்னென்னலாம் நீங்கள் திட்டமிட்டிருந்தீங்களோ அதெல்லாம் வந்து அதுக்கு நெகட்டிவாக நடக்கிற மாதிரி ஒரு சிந்தனை ஓடிட்டுருக்கும் உங்களுக்கு. அதே போல் தொழில்லையும் உங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நிறைவு இல்லாமல் இருக்கும். இந்த ஒரு மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது அதன் போக்கிலேயே காலத்தை அதன் போக்கிலேயே விட்டு கடந்து வர்றது தான் கடகராசிக்கு நல்ல நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது பாக்கியாதியும் பாதகாதிபதியும் பரிவர்த்தனை ஆகிருக்கிறதுனால, இந்த குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகிருக்கிறதுனால எப்படியும் உங்களுக்கு தேவையான பணம், அதாவது இந்த மாதத்தை பொறுத்தவரையும் பணம் வந்து எந்த ராசிக்காரர்களுக்குமே ஒரு பெரிய பிரச்சனை இல்லாத அளவுக்கு தான் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் அவங்களோட குறைந்தபட்ச தேவையை நிறைவேற்ற அளவுக்கு ஏதாவது ஒரு ரூட்லேருந்து வந்துருங்கிறதுனால கடகராசிக்கும் அதே போல் பண வரத்துக்கு வந்து பெரிய அளவுக்கு அடிப்படை தேவைகளுக்கு போராட்டம் இல்லாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்னும் உங்களோட நெருக்கடிகள் இதிலேருந்து தவிர்த்து மேலே வரணும்னா சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் சரபேஸ்வரர் அல்லது நரசிம்மரை வழிபடுவது உங்களுக்கு நல்ல பரிகாரமாக அமையும். அடுத்து சிம்மராசிக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது சிம்மராசியை பொறுத்த வரையில் 7ஆம் இடத்துல சூரியனும் சனியும் சஞ்சரிக்கிறது. 7ஆம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது சூரியனும் சனியுமே கடுமையான பகைக்கிரகங்கள். இது 7ஆம் இடத்துல சந்திக்கிறதுனால மனைவி வழியில் நிறைய நெருக்கடிகள் வரும். சுயதொழில் செய்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்னர்களுடைய அல்லது கூட வேலை செய்கிறவங்களுடைய ஒரு உடன்பாடற்ற ஒரு சூழ்நிலைகள் வரும். அதனால் இந்த ஒரு மாதம் பல்ல கடிச்சிட்டு தான் ஓட்டணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம் மனைவியும் குறிக்கும், நண்பர்களையும் குறிக்கும், தொழில் பார்ட்னர்களையும் குறிக்கும். அந்த இடத்துல போய் இந்த சூரியன் சனி சம்பந்தப்படுறது வந்து அவ்வளோ ஒரு இதாக இருக்காது, ஒரு நல்ல பலன்களை நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதனால் நிதானமும் பொறுமையும் ரொம்ப அவசியமாக இருந்து அவசரப்பட்டு வார்த்தைகளை வெளிக்காட்டாமல் இருக்கிறது நல்லது. உண்மையிலே உங்களுடைய பார்ட்னர்களோ நண்பர்களோ மனைவியோ தவறு செய்திருந்தால் கூட கொஞ்சம் அதை பக்குவமாக எடுத்து சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் ஒரு மாதம் கழித்து அதை கொஞ்சம் சொல்லி சரி பண்ணால் கூட நல்லாயிருக்கும். இந்த நேரங்களில் அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் 7ஆம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மர்ம உறுப்புகள், இடுப்புக்கு பின்னாடி அடி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன எரிச்சல்கள், டிஸ்டர்பன்சஸ் இருக்கும். சின்ன பிரச்சனைகள் இருந்தால் கூட மருத்துவரை அணுகி அதுக்கு தேவையான ஆலோசனைகளையும் மருத்துவ சிகிச்சையும் பெற்றுக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது ஒரு வகையில் நல்லது அப்படின்னு பார்த்தா கூட வக்கரமாகி அது உங்களுக்கு பகை வீட்டில் இருக்கிறதுனால தந்தை வழியில் சில நெருக்கடிகள், செலவுகள், மருத்துவ செலவுகள் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. மருத்துவ செலவுகள் செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கிறவங்க கூட அவங்களுக்கு தேவையாக அனுசரணையாக நடந்துக்கிட்டு கூட கூட இருந்து பார்த்துக்கிறது ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனையாகுது. குரு வந்து ஒரு வகையில் 5ஆம் அதிபதி, சுக்கிரன் வந்து ஒரு வகையில் 10ஆம் அதிபதி. இரண்டும் பணத்தை குறிக்கக்கூடிய கிரகங்கள் அப்படிங்கிறதுனால எல்லா நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் நீங்கள் ஏதாவது புதுசாக தொழில் செய்வதற்கு திட்டமிட்டீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு தேவையான பகுதியில் ஓரளவு பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பணம் அப்படியே கண்டினியூஸாக கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்காம இருக்கிற அமௌண்ட்டை வச்சு எந்த அளவுக்கு நம்மளால் சிறப்பாக செயல்பட முடியுங்கிறத திட்டமிட்டிங்கன்னா ஓரளவு வெற்றி வாய்ப்பை நீங்கள் சூடலாம்.
இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதம் வந்து உங்களுக்கு நெருக்கடி இல்லாமல் இருப்பதற்கு சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் சரபேஸ்வரர் அல்லது நரசிம்மரை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அடுத்து kanni ராசிக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்குரிய புதன் வந்து 6ஆம் இடத்துல மாதத்தோட பாதி நாட்கள் சஞ்சரிக்குது, 7ஆம் இடத்துல அடுத்த பாதி நாட்கள் சஞ்சரிக்கிறதுனால இது வந்து பாதி பார்த்தீங்கன்னா 50% நல்லா இருக்கும், 50% சுமாராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். 6ஆம் இடத்துல சூரியனும் சனியும் சந்திக்கிறதுனால வேறு வழியே இல்லாமல் தான் கடன் வாங்குகிற சூழ்நிலை உருவாகும். அதுபோல் வயிறு சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன கோளாறுகள்லாம் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி உணவுகளை சரி பண்ணிக்கிறது, வேளா வேலைக்கு சாப்பிட்றது, அதெல்லாம் பார்த்துக்கலாம். அவசியமான கடனாக இருந்தால் மட்டும் தயவு செய்து வாங்குங்க. மற்றபடி வாங்க வேண்டிய அவசியத்தை தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. அதாவது பணியாற்றக்கூடிய இடங்களில் பார்த்தீங்கன்னா வாங்குகிற சம்பளம் குறைவாக வாங்கிட்டு அளவுக்கு அதிகமாக வேலை செய்யக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டங்களில் உருவாகும். அதை வந்து நீங்கள் ஒரு பரிகாரமாக நினச்சி மகிழ்ச்சியாக செய்யுங்க. என்னடா இப்படி நெருக்கடியில் இருக்குன்னு சொல்லிட்டு மற்றவர்களோட வந்து ஒரு மாதிரி மோதல் போக்கெல்லாம் உரசல் போக்கையே கடைபிடிக்காதீங்க. அதுவே உங்களுக்கு பரிகாரமாக அமையும். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது. 10ஆம் இடத்துல செவ்வாய் வக்கரமாகி அது பகை வீட்டில் இருக்கிறதுனால என்ன தான் தெளிவாக வேலை செஞ்சால் கூட மேலிடத்துலேருந்து நமக்கு பாராட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக செஞ்சே தீர வேணும் அப்படிங்கிற சில கட்டாயங்களை உருவாக்காங்க. அதுக்கான பலன் கிடைக்கலன்னா கூட அந்த வேலையை நீங்கள் கண்டிப்பாக செய்கிறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா அதுவே பரிகாரம், வேறு வழியே இல்லை, நாம தான் செஞ்சாகணும் அப்படின்னு செய்யும்போது அதுவே உங்களுக்கு பரிகாரமாக அமையும். அடுத்து குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகி இருக்கிறதுனால உங்களுக்கு தேவையான பணம் தேவையான நேரத்தில் கிடைக்குதோ இல்லையோ கொஞ்சம் தள்ளியாவது கண்டிப்பாக கிடைச்சிரும். அதனால் எல்லா நெருக்கடிகள் இருந்தால் கூட கையில் பணம்னு வரும்போது ஒரு புது தெம்பு வரும் இல்லையா, அந்த செலவுக்கு உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாக்கி இருக்காது, அந்த செலவுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காதுங்கிறதுனால இந்த மாதத்தை பல்ல கடிச்சிட்டு நிதானமாக ஓட்டுறது தான் ரொம்ப சிறப்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா நெருக்கடிகள்லேருந்து நீங்கள் மீண்டு வெளியில் வர்றதுக்கும் மனசில் வந்து மன உளைச்சல் இல்லாமல் இருப்பதற்கும் சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் சரபேஸ்வரர் அல்லது நரசிம்மரை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. எல்லாருக்குமே நம்ம சொல்லக்கூடிய ஒரே பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் சரபேஸ்வரர் அல்லது நரசிம்மரை வழிபடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது என்ன 12 ராசிகளுக்கும் கண்டிப்பாக வழிபடணுமா, வேறு கோயிலே இல்லையா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. ஏன்னா எப்பப்பெல்லாம் கோச்சாரத்தில் சூரியன் செவ்வாய் சனி சம்மந்தப்படுதோ அப்போ எல்லா ராசிகளுக்கும் வெவ்வேறு விதமான ஒரு பாதிப்பு வந்து ஒரு நெருக்கடிகளும் கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் இப்போ என்ன கிரகங்கள் மாறி இருந்தாலும் சேர்ந்திருந்தாலும் எத்தனை இடத்துல இருந்தால் கூட பெருசாக பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. சூரியனும் சனியும் சேர்ந்து இருக்கிறதுனால சரபேஸ்வரர் அல்லது நரசிம்மர் வழிபாடு மட்டுமே இந்த மாதம் நமக்கு கை கொடுக்குங்கிறதுனால எல்லா ராசிக்காரர்களையும் நம்ம வழிபட சொல்லியிருக்கோம். என்ன நேயர்களே, மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.